திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட தர்மத்துப்பட்டியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணி கட்சியின் சார்பில் போட்டியிடும் எஸ்.டி.பி.ஐ கட்சியின் வேட்பாளர் நெல்லை முகமது முபாரக் அவர்களின் அறிமுகம் மற்றும் செயல்வீரர்கள் கூட்டம் ஒன்றிய செயலாளர் சுப்பிரமணி தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் முன்னாள் அமைச்சரும் கழக துணை பொதுச் செயலாளருமான நத்தம் விஸ்வநாதன் மற்றும் முன்னாள் அமைச்சரும் கழக பொருளாளருமான திண்டுக்கல் சி. சீனிவாசன் ஆகிய இருவரும் பங்கேற்று வேட்பாளர் முகமது முபாரக்கை அறிமுகம் செய்தனர். நிகழ்ச்சியில் திண்டுக்கல் சி. சீனிவாசன் பேசும்போது,
இரட்டை இலை சின்னத்தினுடைய கோட்டை என்பதை நிரூபிப்பதற்காக வேண்டி திண்டுக்கல் பாராளுமன்ற தொகுதியினுடைய வேட்பாளராக முகமது முபாரக் என்கிற என்னை இந்த பாராளுமன்ற தொகுதியினுடைய வேட்பாளராக நேற்றைய முதல்வர், இன்றைய எதிர்க்கட்சியினுடைய தலைவர், நாளைய தமிழகத்துடைய முதல்வர், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் தீர்மானித்ததின் அடிப்படையில் இன்றைக்கு திண்டுக்கல் பாராளுமன்ற தொகுதியினுடைய வேட்பாளராக களமிறக்கப்பட்டிருக்கிறேன். என்னை வெற்றி பெற வைப்பதற்காக வேண்டி, என்னை வெற்றி பெற வைப்பதற்காக வேண்டி மட்டுமல்ல, இரட்டை இலை சின்னத்தை வெற்றி பெற வைக்கிற மீண்டும் அந்த வரலாற்றை திண்டுக்கல் பாராளுமன்றத்திற்கு கொண்டு வருகிற விதத்தில் என்ன இந்த பாராளுமன்ற தொகுதியினுடைய பொறுப்பாளராக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொருளாளர், முன்னாள் திண்டுக்கல் பாராளுமன்றத்துடைய உறுப்பினர், முன்னாள் தமிழகத்துடைய அமைச்சர், இந்நாள் சட்டமன்றத்துடைய உறுப்பினர், நாளை எந்நாளும் தமிழகத்துடைய அமைச்சர் என்கிற பொறுப்புகளை வகிக்கப் போகிற மாண்புமிகு அப்பா திண்டுக்கல் ரா. சீனிவாசன் அவர்களே, இந்த மாவட்டத்தினுடைய கழகத்துடைய செயலாளர், நேற்றைய முப்பெரும் துறையினுடைய அமைச்சர், இன்றைய சட்டமன்றத்துடைய உறுப்பினர், நாளைய தமிழகத்துடைய அமைச்சர், என்றும் அமைச்சர் என்கிற பதவிகளை வகித்துக் கொண்டிருக்கிற பெருமதிப்பிற்குரிய ஐயா நத்தத்தார் அவருடைய தலைமையில் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த மாபெரும் வேட்பாளர் அறிமுக கூட்டத்தில் தலைமையேற்று வழிநடத்திக் கொண்டிருக்கிற ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் பாசத்திற்குரிய அன்பு அண்ணன் யாகப்பன் அவர்களே, இந்த நிகழ்வில் ஆரம்பமாக துவக்க உரையாற்றி அமர்ந்திருக்கிற இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட நிர்வாகிகளை, தொகுதி நிர்வாகிகளை, பகுதி நிர்வாகிகளை, கிளை நிர்வாகிகளை, நகரத்துறை நிர்வாகிகளை, ஒன்றியத்துறை நிர்வாகிகளை, கூட்டணி கட்சியுடைய அனைத்து வட்டத்திலுமான நிர்வாகிகளை, எனது பாசத்திற்குரிய அன்பு மகளிர் அணியினுடைய நிர்வாகிகளை, சகோதரர்களை, சகோதரிகளை, இந்த நல்ல தருணத்துல திண்டுக்கல் பாராளுமன்றத்துடைய வேட்பாளர் என்ற அடிப்படையில் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி கலந்த வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் இந்த தருணத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பிற்கினிய அன்பு சகோதரர்களே, அன்பு சகோதரிகளே, அன்பு மாமிமார்களே, அன்பு மாமன்மார்களே, அன்பு சித்தப்பாமார்களே, அன்பு சித்திமார்களே, அன்பு சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் நான் இப்பொழுது உறவுகளை சொல்லி உங்களை நான் அழைத்திருக்கிறேன் என்று சொன்னால், உங்களின் ஒரு உறவாக நீங்கள் என்னை ஏற்றுக்கொள்வது மட்டுமல்ல, இரட்டை சின்னம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அறிமுகப்படுத்திய சின்னம், மாண்புமிகு அம்மா அவர்களுடைய சின்னம், இங்கே கழகத்தை கட்டி காத்துக் கொண்டிருக்கிற இரட்டை குழல் துப்பாக்கிகளாக திண்டுக்கல் மாவட்டத்தில் கழகத்தை கட்டி காத்துக் கொண்டிருக்கிற இரண்டு முன்னாள் அமைச்சருடைய சின்னம், ஏழை எளியவர்களுடைய சின்னம், நாளைய தமிழகத்துடைய முதல்வராக அமரப்போகிற அண்ணன் எடப்பாடியார் அவருடைய சின்னத்தை வெற்றி பெற வைக்கிற அந்த முயற்சியில் உங்களில் ஒருவராக என்னையும் நீங்கள் ஏற்றுக்கொள்வதற்காக வேண்டி உங்களை நான் இந்த உறவு சொல்லி உங்களில் ஒருவராக இன்றைக்கு நான் கலந்து போயிருக்கிறேன். அன்பு சகோதரர்களே, காலையிலும் கூட நான் சொல்லி காட்டினேன், இப்பொழுதும் கூட நான் சொல்லி காட்டுகிறேன். பத்திரிகையுடைய தலைப்பு செய்தி என்ன தெரியுமா? எல்லா கூட்டத்திலையும் சொல்றேன், ஆனால் அதுதான் நிதர்சனம், அதுதான் உண்மை. என்ன தெரியுமா? அடித்து ஆடுகிற அதிமுக, பதற்றத்தில் பாஜக, திணறுகிற திமுக, மகிழ்ச்சியில் மக்கள் என்று சொல்லி இப்பொழுது தமிழகம் முழுவதும் அதிமுகவினுடைய நிலைப்பாடு ஒரு மாபெரும் வரவேற்பை இப்பொழுது பெற்றிருக்கிறது. திமுக கழகம், நான் யாருடைய பெயரையும் விடுபட்டிருந்தால், யாருடைய பெயரையும் சொல்லாமல் விடுபட்டிருந்தால், உங்களது பெயர்களை எல்லாம் சொல்லி உங்களை நான் வாழ்த்தியதாக நீங்கள் உங்களது அன்பு சகோதரனாக என்னை நீங்கள் கருதி கொள்ள வேண்டும் என்று இந்த தருணத்தில் நான் கேட்டுக்கொள்கிறேன். காலையில் உள்ள கூட்டத்திலே கூட நான் சொல்லி காட்டுகிறேன். அதாவது எனக்கு இப்போதைக்கு நிர்வாகியுடைய பெயர் எனக்கு தெரியாம இருக்கலாம், என்னுடைய கூட்டணி கட்சியுடைய நிர்வாகியுடைய பெயர் தெரியாமல் இருக்கலாம், ஆதரவு தந்த கட்சிகளுடைய நிர்வாகிகளுடைய பெயர் தெரியாமல் இருக்கலாம். ஆனால் ஏப்ரல் 19 தேர்தல் நாளுக்கு முன்பு உங்கள் அனைவருடைய பெயர்களையும் தெரிந்து கொள்கிற வகையில் உங்களை மட்டுமல்ல உங்களது குடும்ப உறுப்பினர்களை கூட பெயர் சொல்லி அழைக்கிற வகையில் உங்களில் ஒருவனாக நான் மாறி போய்விடுவேன் என்பதை சொல்லிக்கொண்டு புதிய தமிழகம் கட்சியின் சார்பில், என்னுடைய கூட்டணியின் சார்பில் இங்கே பங்கேற்றிருக்கிற ஜெயமான ஜெயபிரகாஷ் என்புடைய தாத்தாவை இந்த நிகழ்விற்கு வருக வருக மீண்டும் ஒருமுறை நான் வரவேற்றுக் கொள்கிறேன். அன்பு சொந்தங்களே, அடித்து ஆடுகிற அதிமுக அதான் மிக முக்கியமானது. நிலக்கோட்டைன்னு சொன்னா சென்ட்டுக்கும் அத்தருக்கும் மட்டும் ஃபேமஸ் இல்ல, மல்லிகை பூவுக்கும் பிச்சி பூவுக்கும் மட்டும் ஃபேமஸ் இல்ல, எல்லாவற்றையும் தாண்டி நிலக்கோட்டை என்பது இரட்டை இலையினுடைய கோட்டை என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. அதுக்காக தான் நான் சொன்னேன், உன்னை அறிந்தால் நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம், உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம். யாருடைய வார்த்தை இது? புரட்சி தலைவருடைய வார்த்தைகள். உங்களை நீங்கள் அறிய வேண்டும். நிலக்கோட்டையில் இருக்கிற ஒவ்வொரு அதிமுக தொண்டனும் காலரை தூக்கிட்டு எஸ்டிபி கட்சியுடைய தொண்டனோ புதிய தமிழகம் தேமுதிகவுடைய தொண்டனோ காலரை தூக்கி விட முடியாத அளவிற்கு கூட்டம் இருக்கிறது. இதை விட பெரிய பெரிய மண்டபத்தை பிடிச்சிருக்கலாமோ என்கிற எண்ணம் தோன்றுகிறது. ஆனாலும் கூட கை தட்டல்னு சொன்னா நாலஞ்சு அப்பளம் கொடுக்கிற மாதிரி கை தட்டல் வருகிறது. அன்பு சொந்தங்களே, எனக்கு தட்டுவதற்காகவே கைகளோடு வந்தவர்களே என்று சொல்லுகிறேன். நீங்கள் எல்லாம் உங்களை உற்சாகமாக கரகோஷம் என்னங்க சாதாரண ஆட்களா நீங்க? என்ன கை தட்டுறதுக்கு என்ன கடனா வாங்கணும், காசா கொடுக்கணும் கேட்ட காசு கொடுக்கணும்னு சொன்னா உடனே எலெக்ஷன் கமிஷன் போட்டோ போடுவாங்க. காசா கொடுக்கணும், தாராளமா தட்டுவோம். நீங்க அடிக்கிற அடியில எழுப்புகிற ஓசையில் தான் இங்க இருக்கிற திமுக கட்சியுடைய கூட்டணி கட்சிகள் ஓடோடி செல்கிற அளவிற்கு உரத்தட்டுவார்கள். இரட்டை இலை சின்னம் வெற்றியின் சின்னம் என்று நீங்கள் சொல்லுங்கள். 1967க்கு பின்னால் உங்களுக்கு வரலாறு நான் சொல்றேன், நான் சொல்லணும் தேவையில்லை, உங்களுக்கு எல்லாமே தெரியும். 1967ல ஒரு முறை ஜெயிச்சதுக்கு அப்புறம் இதுவரைக்கும் நிலக்கோட்டையில் இரட்டை இலையை தாண்டி எந்த சின்னமும் ஜெயிக்கவில்லை என்கிற வரலாறை படைத்திருக்கிறது. எனக்கு ஒரு வகையில் சந்தோஷமும் பெருமையாகவும் இருக்கு. என்ன தெரியுமா? திண்டுக்கல் பாராளுமன்ற தொகுதியில நான் போட்டியிடுறதுனால இரட்டை இலை சின்னம் ஜூன் மாதம் 4ஆம் தேதி வெற்றி பெறும். அது வேறொரு விஷயம், இறை உதவியோடு அது வெற்றி பெறப் போகிறது. இங்க இருக்கிற நிர்வாகிகள்லாம் ரொம்ப வருத்தத்தோட, எங்க சின்னத்துல போட்டியிட முடியலங்க, எங்க சின்னத்துல 10 வருஷமா போட்டியிட முடியவில்லை என்று சொல்லிக் கொண்டிருந்தீர்கள் அல்லவா? அந்த எண்ணத்தை, அந்த குறையை நீக்குகிற விதமாக இரட்டை இலை சின்னத்தில் உங்களது சகோதரனான முகமது முபாரக் நான் போட்டியிடுகிறேன் என்று சொன்னால் வெற்றி பெற வைக்க வேண்டியது யாருடைய பொறுப்பு? உங்க பொறுப்பு. உங்க பொறுப்பா இல்லையா? நல்ல சவுண்டா சொல்லுங்க, எங்க பொறுப்புன்னு சொல்லுங்க. எங்க பொறுப்பு. அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் அழகா சொல்லியிருக்கிறாங்க, ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம், ஓங்கி அடிப்போம், ஓங்கி அடிப்போம், ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம். திண்டுக்கல் பாராளுமன்ற தொகுதியில் இரட்டை இலை சின்னம் என்கின்ற ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம், ஓங்கி அடிப்போம். ஒற்றை விரல்னா என்னங்கிறத சொல்லணும்னு எங்க அப்பா சொல்றாரு. ஒண்ணு இல்ல, ஒத்த விரலை கொண்டு ஒண்ணும் செய்ய முடியாது. ஆனா ஒத்த விரலை கொண்டு வரலாற்றை மாற்றலாம். இதை கொண்டு நம்முடைய வாக்குப்பெட்டியில இரட்டை இலை சின்னத்திற்கு நாம் அழுத்துகிற அழுத்துல மக்களை மதங்களாக பிளவுபடுத்துகிற கட்சிக்கும் மக்களை ஏமாற்றி பிழைக்கிற கட்சிக்கும் பெரிய மரண அடியை அடிக்கிறோம் என்கிற ஓங்கி அடிப்போம் என்பது இரட்டை இலை சின்னத்தில் மக்கள் குத்துகிற வாக்குகள் இருக்கிறது. எனவே ஓங்கி அடிக்கிற வகையில் மக்களிடத்தில் கொண்டு சேர்க்க வேண்டும். நிலக்கோட்டைங்கிறவரை எனக்கு வேற எந்த சிந்தனையும் ஓடல. ஏன்னா நிலக்கோட்டை 1967க்கு பின்னால் ஒரு தடவை தவிர இதுவரைக்கும் ஜெயிச்சுட்டு இருக்க தொகுதியில போய் நீங்க எல்லாம் ஜெயிக்கிறதுக்கு வேலை செய்யணும்னு சொல்லணுமா? உங்கள்கிட்ட போய் உங்ககிட்ட போய் நான் சொல்லணுமான்னு கேட்டேன். மனம் மாறினாலும் மாறலாம், தவசியின் வார்த்தை மாறாது என்று சொன்ன புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்துடைய கூட்டணி நம்மோடு இருக்கிறார். அன்பு தோழர்கள் புதிய தமிழகம் நம்மோடு இருக்கிறார்கள். ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு போராடுகிறவர்கள் நம்மோடு இருக்கிறார். கேப்டன் விஜயகாந்த், புரட்சி தலைவர் விஜயகாந்த் எந்த அளவிற்கு மக்களை பசியிலிருந்து விடுவித்தார்கள் என்பது முக்கியமானது. யார் போனாலும் நான் கூட போயிருக்கிறேன். பார்த்ததோடு முதல்ல பார்த்தோன்னே மாப்பிள்ளை சாப்பிட்டே ஆவார், அதான் கேள்வி. எந்த அளவிற்கு அவர் வந்து மக்களிடத்திலே பசிப்பினி போக்குகிற நடவடிக்கைகளை அவர் வந்து ஈடுபட்டிருந்தார் என்பதை சொல்ல முடியாது. ஒரு ஏழை கூட்டாளர், ஏழைகளை மட்டுமே சிந்திக்கிற ஒருவர், அவருடைய வாரிசுகள் தான் இன்னைக்கு கட்சியில மாமா ஜவஹர் எல்லாம் இன்னைக்கு மாவட்ட பொறுப்பாளராக இன்னைக்கு வந்து உட்கார்ந்திருக்கிறார். அவர் இறந்த அன்னைக்கு ஒரு செய்தி, நான் எல்லா கூட்டத்திலையும் சொல்லணுங்கிறதுக்காக சொல்றேன். அவர் இறந்த அன்னைக்கு ஒரு செய்தி எழுதியிருந்தாங்க. அவருடைய உயிரை எடுப்பதற்காக யமன் வந்திருந்தார். யமன் வந்து உயிரெடுக்க போறேன்னு சொன்னே சொன்னாரா, அல்ல சரிதான்பா சாப்பிட்டீங்கன்னு சொல்லி யமனையே பார்த்து சாப்பிட்டு வந்து என்னுடைய உயிரை எடு என்று சொன்னார் என்று சொன்னால் எத்தகையதொரு மாமனிதனாக இருக்கிறார், எத்தகையதொரு மனம் பிடித்த படைத்தவராக இருக்கிறார், எத்தகையதொரு ஏழையினுடைய பசியை உணர்ந்தவராக இருக்கிறார். எனவே நம்முடைய கூட்டணி என்பது ஒரு யதார்த்தமான ஒரு நேச்சுரல் அலைன்ஸாக இப்பொழுது நாம் இணைந்திருக்கிறோம். இது மிக முக்கியமானது, ஒண்ணுமே சேர்க்கணும். இரண்டாவது, நம்ம ஒரு ஆண்மையோடு உள்ள ஒரு கூட்டணி. ஆண்மை சொன்னா அதை வேற தவறான அர்த்தத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டாம். ஒரு கெத்தான ஒரு கூட்டணி. எப்படி? அதாவது கடந்த 2014 பாராளுமன்ற தேர்தலில் அம்மா அவர்கள் அந்த தேர்தல் பிரச்சாரத்துக்கு எடுத்துக்கொண்டது வேற ஒண்ணுமே இல்லை, ஒரே ஒரு வாசகம் தான், அந்த மோடியா இந்த வேட்டியா என்பது மட்டும்தான் தமிழ்நாட்டுடைய தேர்தல் பிரச்சாரத்தை தீர்மானித்தது. இப்ப அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் அந்த மோடியா இந்த எடப்பாடியா என்று கேட்டு இன்றைக்கு ஒரு பிரச்சாரத்தை முன்னெடுத்திருக்கிறார். சாதாரண விஷயம் இல்ல. அந்த கூட்டணியில அங்கிருந்து வெளியேறிய பின்பு அத்தனை அழுத்தங்களையும் தாண்டி நிலக்கோட்டையில ஏன் இதெல்லாம் சொல்றேன் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். எல்லா இடத்துலையும் சொல்லுவேன்.
கம்பீரமான முறையில் இன்றைக்கு இந்த கூட்டணியை அமைத்துக் கொண்டு தமிழகம் முழுவதும் இன்றைக்கு களமாடி கொண்டிருக்கிறோம். பெரிய பெரியவர்கள் ஆட்கள் எல்லாம் வந்து அவர்களுக்கு கூஜா தூக்குகிற நிலையில் அதையெல்லாம் உடைச்சிட்டு தைரியமாக 40 தொகுதிகளில் இன்றைக்கு நாம் களமாடி கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் அது மிக முக்கியமானது ஒரு நிகழ்வாக மக்களிடத்தில் எடுத்துச் செல்லப்பட வேண்டும். எனவே நம்மை பொறுத்தவரை நம்முடைய செயல்பாடுகள் என்பவை திண்டுக்கல் பாராளுமன்ற தொகுதியில மீண்டும் 1972 ஐயா மாயத்தேவர் இந்த தொகுதியிலே நிற்கும் பொழுது எந்த வெற்றியை எந்த உற்சாகத்தை நாம் காட்டினோமோ அதே வெற்றியை அதே உற்சாகத்தை நாம் காட்ட வேண்டிய அவசியம் இருக்கிறது. என்னிடத்துல நீங்கள் எவ்வளவு வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறுவீர்கள் என்று ஒருவர் கேட்டார். நான் சொன்ன கடந்த முறை 5 லட்சம் ஓட்டு வித்தியாசத்துல இங்க இருக்கிற திமுக வேட்பாளர் ஜெயிச்சிருக்கிறாரு. அதை பீட் பண்ணி 7 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் இந்த முறை நான் வெற்றி பெறுவேன் இறை உதவியால் என்று நான் சொல்லியிருக்கிறேன் என்று சொன்னால் யார் மீது வைத்திருக்கிற நம்பிக்கை, அவர் மீதும் உங்கள் மீதும் வைத்திருக்கிற நம்பிக்கை அடிப்படையில் தான் அதனை வாக்குறுதியாக நாங்கள் வழங்கினேன். எனவே உறுதியோடு கம்பீரமாக நாம் பணி செய்வோம். மக்களிடத்தில் வேட்பாளரை பற்றி மட்டுமல்ல, நம்முடைய கொள்கையை, நம்முடைய செயல்பாடுகளை, நிலக்கோட்டை சட்டமன்ற தொகுதியில் இருக்கிற அத்தனை பிரச்சனைகளை மட்டுமல்ல, திண்டுக்கல் பாராளுமன்ற தொகுதியை இந்தியாவிலே முன்மாதிரியான தொகுதியாக நான் மாற்றி காட்டுவேன். இந்தியா முழுவதும் சுற்றி திரிந்து இந்த மக்களுக்காக போராடுவேன். 24 மணி நேரமும் உங்களுக்கு ஒருவராக, உழைக்கிற ஒருவராக, உங்கள் வீட்டு பிள்ளையாக உங்களுக்காக உழைப்பதற்கு ஒரு வாய்ப்பினை இரட்டை சின்னத்தில் தாருங்கள் தாருங்கள் என்று உங்களிடத்தில் இருந்து கேட்டுக்கொண்டு தேர்தல் நாளான ஏப்ரல் 19 அன்று உங்களது உள்ளத்திலும் மனதிலும் இருக்க வேண்டிய சின்னம் வெற்றியின் சின்னம் இரட்டை இலை. உங்களது வேட்பாளர் முகமது முபாரக் என்கிற என்ற செய்தியை மட்டும் மனதிலே, மக்களுடைய மனதிலே கொண்டு சேர்த்து மாபெரும் வெற்றிக்கு நாம் அனைவரும் தயாராகும். 72 கொண்டு வரப்பட்ட வரலாறு 2024 மீண்டும் திண்டுக்கல் பாராளுமன்ற தொகுதியை படைக்கத்தான் போகிறது. அதை நாம் அனைவரும் காணத்தான் போகிறோம். அதற்காக வேண்டி ஒவ்வொருவரும் உழைப்போம் உழைப்போம் என்று கூறி மிகச் சிறப்பான ஒரு நிகழ்வை ஏற்பாடு செய்திருக்கிற இந்த தொகுதியினுடைய நிர்வாகிகள், ஒன்றிய கழகத்துடைய நிர்வாகிகள், கிளை கழகத்துடைய நிர்வாகிகள் அத்தனை பேருக்கும் வேட்பாளர் என்ற முறையில் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை, நன்றிகளை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். வெற்றியின் சின்னம் இரட்டை இலை, வெற்றியின் சின்னம் இரட்டை இலை, வெற்றியின் சின்னம் இரட்டை இலை. நன்றி.